நான் நான் வந்தா மாத்திரம் நடக்குமா அங்கேயே கட்டுற வரைக்கும் போக மாட்டேன் என்ன வேலையா இருந்தாலும் சரியா பண்ணி கொடுத்துருவோம் நீங்க நீங்க பத்து ஜனத்துல ஒருத்தர நீங்க நிர்வாகியா

அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்கு முக்கியம் நீங்க அத ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணுதான் பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு மேடம் அப்ப ப்ராப்பரா கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சு அடைச்சிருவோம் மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க இந்த சாக்கி பெருமெண்ட் புரியுது

பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கனு அவங்களே கேட்கறாங்க இவங்களும் அதே தான் சொல்றாங்க அதே பாதை நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பாத்துக்கணுங்க